வணக்கம்ப்பா. இந்த உலர் திராட்சை கிஸ்மிஸ் பழம்பாங்கல்ல, அது பாயாசம் எல்லாம் போடுவோமே, அது பாயாசத்தில் மட்டும் போடுறது இல்லைப்பா, நம்ம டெய்லியே யூஸ் பண்ணலாம். அதில் வந்து நல்லா நார்ச்சத்து இருக்குது. அது அந்த கருப்பு திராட்சை, கருப்பு கிஸ்மிஸ் அப்படின்னா உங்களுக்கு இரும்பு சத்தும் அதில் ஜாஸ்தி இருக்குது. சாதாரண வெள்ளை கிஸ்மிஸ், வெள்ளை பச்சை கலரில் இருக்கிற கிஸ்மிஸை காட்டிலும் கருப்பு திராட்சை ரொம்ப நல்லது. மலச்சிக்கலுக்கு ரொம்ப நல்லது. அதை வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு ராத்திரியில் ஊற வச்சு, அதை நல்லா குடிக்கிற தண்ணியில் ஊற வச்சு, ஒரு பெரியவங்கெல்லாம் ஒரு 20 எண்ணிக்கை கூட போடலாம். போட்டு காலையில் எந்திரிச்சு பழுத்து வச்சுட்டு அதை சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை குடித்தா மலச்சிக்கல் இல்லாமல் போயிடும். வேணும்னா நீங்கள் நைட்டே கூட சாப்பிட்லாம். சுடுதண்ணியில் ஒரு ஒரு மணி நேரம் ஊற போட்டால் போதும், அப்படி பொது பொதுன்னு வரும், குடிச்சு சாப்பிடலாம். அது சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா காலையில் ஃப்ரீயாக மலம் போயிடும். குழந்தைகளுக்குமே அவங்கவுங்க வயசுக்கு தகுந்தாப்புல ஊற போட்டு கசக்கி அந்த சாறை கொடுக்கலாம், மலச்சிக்கல் சரியாகும்.